பார்வதி கொடுத்த தீர்ப்புனால murugan கோவத்தோட இங்கிருந்து கிளம்புறாரு அப்படிங்கிறதோட போன எபிசோட் முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல அந்தகனை காமிக்கிறாங்க. அவனை இரண்யாட்சின்னு ஒரு குகையில கொண்டு வந்து விட்டுருந்தான் இல்லையா, உஷானாட்ட கூட்டிட்டு வரதுக்காக. அதுக்கப்புறம் நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பான். இப்போ அவன் நடந்து போயிட்டு இருக்கிற பாதையில அந்தகாங்கிற குரல் கேட்கவும் திரும்பி பாக்குறான். அவனுக்கு அந்த குருவுடைய உருவம் ஓரளவுக்கு தெரியுது. அவன் அந்த திசையை நோக்கி சந்தோஷமா போறான். ஆனா அவனை பார்த்து அந்த குரு சொல்லாரு, நீங்க வந்தனால எனக்கு கோவமும் துவேஷமும் வருது அப்படிங்கிறாரு. ஆமா, என்னோட கோவத்தை நல்வழிப்படுத்துறதுக்காக நான் உங்ககிட்ட வந்திருக்கேன், நான் மாவீரன் ஆகிறதுக்கு எனக்கு உதவி செய்வீங்களா அப்படின்னு அவன் கேட்கவும், கண்டிப்பா உனக்கு பயிற்சி சீக்கிரமா ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனான்னு அவர் சொல்ல வரும்போதே, இல்லை என்னை மன்னிச்சிருங்க, என்ன இந்த உலகத்திலே சிறந்த வீரனாக்குங்க, சிறந்த பலசாலியாக்குங்க, ஆனா என்னுடைய பலத்தையும் வீரத்தையும் நான் எங்க பிரயோகப்படுத்த போறேன் அப்படிங்கிறத மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க, அது ஒண்ணுதான் என்னோட வேண்டுகோள் அப்படின்னு அவன் சொல்றான். அடுத்த காட்சியில பார்வதி murugan சொன்ன வார்த்தைகள் நினைச்சு யோசிச்சு அழுதுட்டு இருக்காங்க. நீங்க இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கலமா, நீங்க சொன்ன விஷயங்கள் என்னை காயப்படுத்திடுச்சுன்னு சொன்னார்ல, அதெல்லாம் நினைச்சு அழுதுட்டு இருக்கும்போது சிவன் அவங்கள பார்க்க அங்க வரவும் அவங்க சிவன் கிட்ட கேட்கறாங்க, உங்களோட அன்புலையும் குறையில்லை, என்னோட வளர்ப்புலையும் குறையில்லை, என்னோட பார்வையில தான் குற்றம்னு சொன்னீங்க இல்லையா, இப்ப கார்த்திகோட பார்வையில அப்படின்னு கேட்கவும், சில நேரங்கள்ல சந்தேகங்களும் உணர்ச்சிகளும் மேகம் மாதிரி நம்மளை மறைச்சிரும். உன்னோட பார்வையில ஒரு தாயா உன்னோட மகனுடைய வருத்தம் உன்னையும் பாதிச்சிருக்கு, அதனால நீ அவனை சரியா வளர்க்கலன்னு வருத்தப்படுற. ஆனா உண்மை என்ன தெரியுமா, நீ ஒரு தாயாவும் சரி ஒரு இறைவியாவும் சரி உன்னோட கடமையை ரொம்ப தெளிவா செஞ்சிருக்க, அதுல உனக்கு சந்தேகமே வேண்டாம் அப்படிங்கிறாரு. பார்வதியும் அப்ப கார்த்திகேயனோட வருத்தத்தை நான் எப்படி போக்குறதுன்னு கேக்குறாங்க. கார்த்திகேயனோட எண்ணமே வேற, விநாயகர் ஜெயிச்சுட்டாங்கிறதுக்காக எந்த வருத்தமும் அவனுக்கு கிடையாது. அவனோட இந்த வருத்தத்துக்கு காரணமே அவன் ஒரு மாவீரனா இருக்கிறதா. ஒரு மாவீரனா அவனால தோல்வியை ஏத்துக்க முடியல, விநாயகர் ஜெயிச்சதுனால அவனுக்கு எந்த வருத்தமும் கிடையாது அப்படிங்கிறாரு. உடனே பார்வதி, சரி இதுதான் பிரச்சனைனா நான் உனக்கு புரிய வைக்கிறேனே, அவனோட இந்த துன்பத்துக்கு நான் தான் காரணம் அப்படின்னா அதுல இருந்து வெளியே கொண்டு வர பொறுப்பு என்னோட தானே அப்படின்ட்டு அவங்க வேகமா அங்கிருந்து கிளம்புறாங்க. இவர் அவங்களை தடுத்து நிறுத்திட்டு karthikeyan கைலாயத்தை விட்டு கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லவும் அந்த அம்மா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. இங்க அடுத்த காட்சியில murugan வருத்தத்தோட கைலாயத்தை விட்டு வெளியே வந்துட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. பார்வதி அழுதுட்டு, இல்ல என்னோட புதல்வன் என்னை விட்டு போக மாட்டான், என்னை பறிச்சுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகேயான்னு கூப்பிட அங்க murugan திரும்பி பாக்குறாரு. தாயோட குரலுக்கு திரும்பி வர முருகனுக்கு பார்வதி சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வருது. நீ இந்த பிரபஞ்சத்தை சுத்தி வரதுக்கு முன்னாடி விநாயகர் எங்களை மூன்று முறை சுத்தி வந்துட்டான், அவனே ஜெயிச்சிட்டான்னு சொன்னாங்க இல்லையா, அதெல்லாம் கேட்டுட்டு திரும்ப கோவத்தோட கிளம்புறாரு. அடுத்த காட்சியில அந்தகனை காமிக்கிறாங்க. அவன் குரு கிட்ட சில கோரிக்கைகள் கேட்டிருந்தான் இல்லையா, அதனால அவன் கேட்கறான், என்னோட மனசுல என்ன எண்ணங்கள் ஓடுது அப்படிங்கறத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் சொன்ன கோரிக்கைகள் நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படின்னா நான் இங்க இருக்கேன், இல்லைன்னா நேரத்தை விரயம் பண்ண வேண்டாம், நான் இங்க இருக்க விரும்பல, நான் இங்க இருந்து கிளம்புறேன் அப்படிங்கிறான். அந்த குருவும், இல்லப்பா நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன், உன்னை பத்தியோ உன்னோட எண்ணங்களை பத்தி நான் எப்பவுமே கேள்வி கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் அவனும் அமைதியா உட்காந்துட்டு, அப்படின்னா நான் என்ன உங்ககிட்ட முழுமையா ஒப்படைக்கிறேன், நீதிப்படி ஒரு குரு தான் சிஷ்யனை தேர்ந்தெடுக்கணும், சிஷ்யன் குருவை தேர்ந்தெடுக்க கூடாது, சொல்லுங்க நீங்க என்ன உங்களோட சிஷ்யனை ஏத்துக்குவீங்களா அப்படின்னு கேட்கவும் அவர் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்காரு. பதில் சொல்லுங்க, ஒரு பார்வை இல்லாதவனை சிஷ்யனை ஏத்துக்க தயங்குறீங்களா அப்படின்னு கேட்கவும் உடனே அவரு தன்னோட கையில ஒரு கல்லை வரவழைச்சு அவன் மேல தூக்கி எறிய அவன் கரெக்டா அதை பிடிச்சிடுறான். இது ஒரு புனிதமான இடம், பார்வை இல்லாதவனா இருந்தா கூட இங்க நடக்கிறது உன்னால பார்க்க முடியுது, இவ்வளவு சக்தி உனக்கு எங்க இருந்து கிடைச்சது அப்படின்னு கேட்கும். மறந்துட்டீங்களா, நீங்க இப்பதானே எனக்கு வாக்கு கொடுத்தீங்க, என்னை பத்தி எதுவும் கேட்க மாட்டேன்னு, இப்போ அதை சொல்லுங்க, என்ன உங்களோட சிஷ்யனை ஏத்துக்குவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு கேட்கவும் இவனை பார்த்தா ஒரு பெரிய சக்தி வாய்ந்தவனா தெரியுது. இதெல்லாம் சிவனால மட்டும்தான் முடியும். இவன் சிவாம்சம் பொருந்தியவனா கண்டிப்பா இருக்கணும். இவனே என்னை தேடி எனக்கு சிஷ்யனா வந்து சேர்ந்திருக்கும் போது இவனை நான் பயன்படுத்தி இந்திரனை தோக்கடிக்கணும் அப்படின்னு அவர் சொந்த பகையை பத்தி யோசிச்சுட்டு இருக்காரு. குருவும் பீடத்துல இருந்து இறங்கி வந்து அவன் தலைமையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி சொல்றாரு, நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன், இது வரைக்கும் உன்ன மாதிரி ஒரு வீரன் பிறந்திருக்கவும் முடியாது, இனிமே பிறக்கவும் முடியாதுங்கிற மாதிரி நான் உன்னை உருவாக்கி காட்டுறேன் அப்படின்னு அவர் சொல்லவும் அந்த மனசுல நினைச்சுக்கிறான், விரைவிலேயே நான் உங்களை மகாதேவர்கிட்ட இருந்து விடுவிச்சிருவேமா அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு இருக்கான். இதை சிவனும் கவனிக்கிறாரு. அவன் தன்னோட வேலையை ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.